பேசுகிறார் பிரதர் என்று இவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் இந்த பாவத்தின் நிமித்தமாக நான் செய்த பாவத்தினால் என் குடும்பம் பிரிந்து இருக்கிறது, என் மனைவி பிள்ளைகள் ஒன்று சேர வேண்டும், இந்த பாவம் என்னிடத்திலிருந்து மறைய வேண்டும், நான் என்ன செய்வது என்று கேட்டேன். அப்போது சொன்னார்கள், அருகில் இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு போ, நீ செய்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடு, அப்போது இயேசு கிறிஸ்து உனக்கு இரக்கம் செய்வார் என்று வேதமும் அதுதான் சொல்லுகிறது. ஒருவன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுவனோ இயேசுவிடம் இரக்கம் பெறுவான் என்று. அப்படியாகவே நான் பாவத்தை அறிக்கை செய்தேன். இயேசுவே, நான் செய்த பாவங்களை மன்னிங்க, பிரிந்திருக்கிறேன் மனைவி பிள்ளைகளை ஒன்று சேர்த்து வைங்க, இயேசுவே நான் செய்த பாவங்களை மன்னிங்க, எனக்கு இருக்க கடன் பிரச்சனை விடுதலை தாங்க. இப்படியாக பாவ அறிக்கை செய்து என்னுடைய ஜபத்தை ஏறெடுக்கும் போது என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 10 ரூபாய் செலவில்லாமல் பாவத்தில் முற்றிலும் விடுதலையாக்கினார். இலவசமாக ரட்சிப்பு, எந்த பணமும் எந்த மனிதராலையும் கொடுக்க முடியாத பாவத்திலிருந்து விடுதலை என் இயேசு தந்தார். ஏதோ ஆட்டு ரத்தமோ கோழி ரத்தமோ என் பாவங்களை மன்னிக்கவில்லை. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சொந்த ரத்தம், பரிசுத்தமான ரத்தம் என்னுடைய சகல பாவங்களை நீக்கி பரிசுத்தப்படுத்தி புது மனிதனாக மாற்றினது.
ஹல்லேலூயா.
இந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் எங்கேயாவது அந்த பில்லர் சைடு குடிச்சு ஊந்திருப்பேன். இந்த நேரத்தில் இப்படி வெள்ளியஞ்சோலியமா இங்க வந்து நின்று நான் இயேசு கிறிஸ்து செய்த நன்மையை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், என் இயேசு சொல்லுகிறார், வேதம் அதுதான் சொல்லுகிறது, உலகத்துக்கு வந்த எந்த மனிதனையும் பிரகாசிக்க பண்ணிக்கூடிய மெய்யான ஒரு இயேசு.
2 கிலோ சர்க்கரை, 2 கிலோ ரேஷன்.
கேவலமாக இருந்த நான், ஒதுக்கப்பட்டிருந்த நான், என்னை யாரும் நேசிக்கவில்லை. காரணம், நான் செய்த பாவத்தினால் என்னை யாரும் நேசிக்கவில்லை. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை நேசித்து என்னை புது மனிதனாக மாற்றினார். இந்த உலகத்தில் பணங்காசு சம்பாதிக்கலாம், வீடு கட்டலாம், குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும் என்றால் அது இயேசு கிறிஸ்து ஒருவரால் தான் முடியும்.
ஆமென்.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு செய்த அற்புத அதிசயங்களை உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார்.
சர்க்கரை 2 கிலோ, 2 கிலோ சர்க்கரை ரேஷன் சும்மா கொடுத்து வாங்கிட்டு வந்து சொல்லுவேன். சொல்லு, சொல்லு, சொல்லு.
இந்த வார்த்தையை கேட்டு இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் இன்று இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புத அதிசயங்கள் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு செய்த அதிசய அற்புதங்களும் உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.
ரேஷன் கடையில 2 கிலோ சர்க்கரை.
மேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிய விரும்பினால் வாங்க, உங்களுக்காக ஜெபம் பண்றோம். இல்லை என்றால் அருகில் உள்ள சபை இருக்குமானால் வேதத்தை கொண்டு போய் சபைக்கு போங்க. அங்க பாஸ்டர் ஜெபித்து வழிநடத்துவார். ஆமென்.
அவ்வளோதான். ஆனால் நிறைய இருக்கு.
உங்க அட்ரஸ் சொல்லுங்க.